கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை
சங்கீதம் இருபத்தி மூன்று ஐந்து. என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர். Psalm twenty-three verse five. You prepare a table before me in the presence of my enemies. You anoint my head with oil. அன்பான சகோதர சகோதரிகளே, தாவீது சவுல் ராஜாவாய் இருக்கும் போதே சாமுவேல் தீர்க்கதரிசியால் அபிஷேகம் பண்ணப்படுகிறார். தாவீதின் அண்ணன்மாருக்கு முன்பாக, சவுலுக்கு முன்பாக கர்த்தர் தாவீதை தெரிந்து கொண்டார். அது மாத்திரமல்ல, சவுல் தாவீதை கொல்ல வேட்டையாடின போதும் கர்த்தர் தாவீதை சவுல் கையில் ஒப்பு கொடுக்கவில்லை. குறிப்பிட்ட காலம் வந்தது. தாவீதின் எதிரிகளான பெலிஸ்தருக்கு முன்பாக மற்றும் அநேகருக்கு முன்பாக கர்த்தர் தாவீதுக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தினார். ஆம், ராஜாவாக தாவீது அபிஷேகம் பண்ணப்பட்டார். நம்முடைய சத்துருக்களுக்கு முன்பாக நமக்கு ஒரு பந்தியை ஆயத்தம் பண்ணுவதாக கர்த்தர் இந்த நாளில் நமக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். நிச்சயம் அதை இந்த வருடம் நிறைவேற்றுவார். நாம் விசுவாசிப்போம். ஆமேன். வசனத்தை சொல்லி அடிக்கடி ஜெபிப்போம். விசுவாச அறிக்கை செய்வோம். ஆமென். எங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக எங்களுக்கு ஒரு பந்தியை ஆயத்தம் பண்ணுகிறவரே, பரமபிதாவே, பரிசுத்த ஆவியானவரே, அருமையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வகுப்பறையிலே ஆசிரியர் தற்கொலை பண்ணிய சம்பவத்தை நினைத்து வேதனைப்படுகிறோம், வெட்கப்படுகிறோம். ஆண்டவரே, பள்ளிகளில் ஆசிரியர்களுக்கு காணப்படுகிற நெருக்கடிகள், மன அழுத்தங்கள் எல்லாவற்றையும் நீர் மாற்றி போட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். வகுப்பில் உள்ள அனைத்து பிள்ளைகளும் பாஸ் பண்ண வேண்டும் மற்றும் பல்வேறு மன அழுத்தங்களால் ஆசிரியர்கள் பாதிக்கப்படாதபடி தேவனாகிய கர்த்தர் நீர் அவர்களை பாதுகாத்து கொள்ள வேண்டுமாய் செபிக்கிறோம். ஆண்டவரே, உயர் அதிகாரிகளுடைய கண்களிலே தயவு கிடைக்க பண்ணும். தவறான பாவ பழக்க வழக்கங்களுக்கு ஆசிரியர்கள் ஆட்கொள்ளப்பட்டு விடாதபடி பரிசுத்தமாய் அவர்களை காத்துக்கொள்ள தேவனாகிய கர்த்தர் நீர் இரக்கம் பாராட்டுவீராக. தங்களுடைய ஆவி, ஆத்மா, சரீரம் உயிருள்ள நாள் வரை பரிசுத்தமாய் பாதுகாக்கப்பட ஆசிரியர்கள் ஒப்பு கொடுப்பார்களாக. நீர் ஆசிரியர்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும், காத்துக்கொள்ளும். ஆசிரியர்களின் குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம். மனைவியினால், பிள்ளைகளினால், கணவரினால் ஆசிரியர்கள் பாதிக்கப்பட்டு விடாதபடி தேவனாகிய கர்த்தர் வீட்டிலும் பள்ளியிலும் அவர்களுக்கு இருக்கிற எல்லா அழுத்தங்களையும் மாற்றி போடும், சந்தோஷமாய் வைத்துக்கொள்ளும். இயேசுவின் மூலமாய் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.